அவங்களோட ப்ராப்ளம். சரி, விக்டிமை அவங்கள வந்து அவங்க சப்போர்ட் பண்றதுக்கு பதிலா அவங்கள ப்ளேம் பண்ணியிருக்கீங்க தானே? இது வரைக்கும் அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னா, ஒரு பொண்ணு ஒரு பையன் போறாங்க. அந்த பொண்ணு வந்து ஒரு பசங்க கிண்டல் பண்றாங்க அப்படின்னா, the way of dressing சரியில்லை, அதனால கிண்டல் பண்றாங்க. த வே ஆஃப் அவங்க ஸ்பீச் சரியில்லை, அதனால இப்படி பண்றாங்க. ஸோ இப்படிதான் நம்ம வந்துட்டு அவங்கள ப்ளேம் பண்றோமே தவிர அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல. இதை வந்து நம்ம வந்து வெறும் உமன்ஸ்க்கு மட்டும் இல்லாம சேம் ஃபார் ஈக்குவல் தான். மேலுக்கும் அதே மாதிரி தான் நடக்குது, ஃபீமேலுக்கும் அதே மாதிரி தான் நடக்கிறது. ஆனா உங்களோட ஒரு வாய்ஸ் வந்து நீங்க ஒரு வாய்ஸ் நீங்க ரைஸ் பண்றதுனால ஒரு லைஃபை சேவ் பண்ணலான்றது உங்க யாருக்காவது இங்க தெரியுமா? நீங்க இத்தனை பேர் நடக்கிறது, ஒரு பப்ளிக் பிளேஸ்ல வந்துட்டு ஒரு விஷயம் நடக்குதுன்னா, ஒருத்தவங்க நீ ஏன் இப்படி பண்றேன்னா பண்றவங்களுக்கு கொஞ்சமாவது பயம் வரும். நம்ம பண்றோம், அதை அவங்க வந்து கேட்கறதுக்கு இங்க இருக்காங்கன்றது அவங்களுக்கு பயம் வரும். ஆனா இங்க யாருமே அந்த கொஸ்டின் ரைஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால தான் இங்க வந்துட்டு நிறைய பேரோட லைஃப் ஸ்பாயில் ஆகுது. இந்த ஹராஸ்மெண்ட்ன்றது நார்மலைஸ் கிடையாது. இது எப்ப நார்மலைஸ் ஆயிடுச்சு? இது தப்புன்னு தெரியும், பட் ஆனா இங்க நடந்து ஏன் யாரும் கொஸ்டின் பண்ண மாட்டோம்? நம்ம ஏன் இதை நார்மலைஸ் ஆக்கணும்? இது யாருக்காவது ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்கா? இல்லை யாருக்காவது டவுட்ஸ் இருந்திருக்கா? மத்தவங்க ஸ்டெப் எடுக்கிறதுன்றது இல்ல. நம்ம எல்லாருமே இங்க வந்து கொஸ்டின் பண்ணணும். ஒரு ஹராஸ்மெண்ட் நடக்குதுன்னா அந்த இடத்துல நம்ம வந்து நிக்கணும். நம்மளால நிக்க முடியலன்னா நம்ம சண்டை போட வேணாம். ஜஸ்ட் நீ என்ன பண்ணிட்டு இருக்க, இது தப்புன்னு தெரிஞ்சா போய் ஒரு வாய்ஸ் என்னன்னு சொல்லி கேட்டாலுமே அது அவங்களோட லைஃப்க்கு சப்போர்ட் ஆனதுதான். ஸோ
அதே மாதிரி வந்து மற்றவங்க லைஃப் சேவ் பண்ணுறதுக்கு பாருங்கள். அவங்களுக்கு வந்து ப்ராப்ளமேட்டிக்காக இருக்கிற மாதிரி கொண்டு போகாதீங்க. அவ்வளோதான் எங்களோட advice. Thank you.
That was a wonderful message. நம்ம நிறைய நம்மளுக்கு நடக்கலாம், இல்லை பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நடக்கலாம். The one strong message for today is speak out, seek help, help yourself and others. Speak out is a great word and that you spoke very well. Sir was also telling, ஏன்னா நம்மளுக்கு இல்லை, யாராவது கேட்கணும் அப்படிங்கிறது, I mean, just let that go. Speak out is a very important message for today. Take somebody's help. Help is always available everywhere. And you take the help from the right person. That is also very essential. Thank you so much for the wonderful performance.
Welcome to my channel. நீங்கள் பார்த்துருக்கிறது அதாவது பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பெண்களுக்கு எதிரான நிறைய பிரச்சனை இருக்குது. வரதட்சணை கொடுமை, அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஆண்கள் பெண்கள் ஒரு தனியாக நின்று பேசிகிட்டு இருந்தால் அவங்களுக்கு சில பிரச்சனைகள்லாம் வரும். அந்த பெண்கள் எப்படி கையாளணும், பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகள் எப்படி இருந்து விடுபடணும், வயலன்ஸ் பவர் ஆஃப் உமன் வயலன்ஸ் இது சம்மந்தமாக கேபிஆர் காலேஜ், ரத்தினம் காலேஜ் ரெண்டு கல்லூரியில் இருக்கிற பெண்கள் அருமையாக விளக்குனாங்க. இது ஒரு பெண்களுக்கு எதிரான பிரச்சனை எப்படி கையாளணுங்கிறது இது ஒரு வீடியோவை, விழிப்புணர்வு வீடியோ, பெண்களுக்கு எதிரான விழிப்புணர்வு வீடியோ ஃபஸ்ட் கிளாஸாக வந்து பேசினாங்க. ரெண்டு காலேஜு கல்லூரி மாணவர்கள் பேசினாங்க. அதாவது சோசியல் மீடியாவில் எல்லா பெண்களும் இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படியெல்லாம் கையாளணும், பக்கத்தில் ஒரு ப்ராப்ளம்னா பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து ஹெல்ப் பண்ணணுங்க. நம்மளுக்கு என்ன ஆகிப்போச்சுன்ட்டு வேடிக்கை பார்த்துட்டு வரக்கூடாது. அதுதான் இது சம்மந்தமான ஒரு வீடியோ தான். என்ன காரணம்னா, இன்றைக்கி அதிகமாக பெண்களுக்கு எதிராக வந்து நிறைய பிரச்சனை இருக்குதுங்க. ஒரு ஆண் பெண் தனியாக நின்று பேச முடியாது. பேசினா பல வித குற்றம் சாட்டுறாங்க. அதே மாதிரி நிறைய பெண்களுக்கு எதிராக நிறைய தூண்டுதல் இருக்குது. அது சம்மந்தமாக ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். பக்கத்தில் இருக்கிறவங்க கூட ஹெல்ப் பண்ணலாங்க. என் பக்கத்து வீட்டில், அண்டை வீட்டில் இருக்கிறவங்க கூட ஹெல்ப் பண்ணலாங்க. இன்றைக்கி எத்தனையோ பேர் வரதட்சணை, பேப்பர் நியூஸ் திறந்தாலே வரதட்சணை கொடுமை, அந்த கொடுமை, இந்த கொடுமை தான் வருது. அது எப்படி இவங்க கையாளணுங்கிறத இன்றைக்கி ரத்தினம் காலேஜ், கேபிஆர் காலேஜ் ரெண்டு காலேஜ் சேர்ந்து ஒரு விழிப்புணர்வு கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் நடத்தியிருந்தாங்க. சிறப்பாக பேசினாங்க. ஃபஸ்ட் கிளாஸான ஒரு வீடியோ. அங்கே பாருங்க, எப்படி நடித்து காட்டியிருக்காங்க பாருங்க. அதாவது இந்த மாதிரி மனநிலையில் தான் இப்போ பெண்கள் இருக்கிறாங்க. இது வந்து நீங்கள் பக்கத்தில் இருந்தாலுமே நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். எப்படியெல்லாம் கையாளணுங்கிறது, அதாவது தற்கொலை முடிவு கிடையாது. அந்த இதில் தான் இது ஒரு கருத்தரங்கு வீடியோ, விழிப்புணர்வு வீடியோன்னு சொல்லலாம். நீங்கள் இந்த மாதிரி வீடியோ பாருங்கள். சோசியல் மீடியாவில் இருக்க அத்தனை பெண்களுக்கு உண்டான வீடியோ தான் இது. அதை விட்டு போட்டு குடும்ப கதை பேசிட்டு அது வீடியோ பார்த்தா ஒரு பிரயோஜனம் கிடையாது. இந்த மாதிரி வீடியோ பார்த்து பயனடையுங்கள்.